ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Buvana's Kaimanam. இன்றைக்கி வந்து அருமையான ஒரு முருங்கைக்கீரை வச்சு சூப்பு ப்ரீமிக்ஸ் பொடி அதை வந்து ஒரு வீடியோ பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரை சூப்பு பொடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்போ வேணாலும் நம்ம எடுத்து ஜஸ்ட்டு தண்ணியில் போட்டு கரைச்சி டக்குன்னு வந்து நம்ம வந்து soup பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து மழைக்காலம் வருது, வின்டர் சீசன். ஸோ இந்த வின்டர் சீசன் ஸ்பெஷலுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் சூப்பு பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா டக்கு டக்குன்னு வெந்நீர் மட்டும் போட்டு பண்ணலாம். இதுக்கு வந்து இந்த முருங்கைக்கீரை வந்து நல்லா கழுவி காய வச்சு வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா காய வச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு இருக்குது. இப்போ நல்லா காஞ்சிருக்கு பாருங்க, சருகாக காஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி காஞ்சிருந்ததுனா தான் உங்களுக்கு வந்து பொடி சீக்கிரம் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலான்னா கொஞ்சம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணலாம். அது மாதிரி அதுக்கு வந்து என்னென்ன பொருள் போடணும் அப்படிங்கிறதையும் நாம் வந்து இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்ப்போம். இதில் ஒரு மூணு கைப்பிடி இருக்கு இல்லையா, அந்த ஒரு மூணு கைப்பிடிக்கு எவ்வளோ மிளகு சீரகம் போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபுல் கைப்பிடிக்கு ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு அந்த மாதிரி போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், அது கொஞ்சம் திக்க திக்கு கொடுக்கும், இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் இல்லையா. இந்த ஹோட்டல்லலாம் நீங்கள் எப்படி கரண்டியில் எடுத்தீங்கன்னா திக்காக வரும் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் வந்து அந்த திக்னஸ் கொடுக்கும். அதுக்காக தான் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து பெருங்காய பொடி, அது நம்ம வீட்டிலே நான் எப்பயும் பண்ணி வச்சுருப்பேன். கெட்டி பெருங்காயம் வாங்கிட்டு பண்ணி வச்சுருப்பேன் அந்த பெருங்காய பொடி. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல வந்து இதை வறுத்துக்கலாம். வெறும் கடாயில், த எண்ணெயே விடலை, சும்மா வெறும் கடாய் தான். அதில் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வறுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு வருங்க. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு தீஞ்சு போகாமல் இருக்கும். ஏன்னா இலை வந்து நல்லா காஞ்சிருக்கு இல்லையா, ஸோ தீயாமல் இருக்கும். அதனால் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கலந்து விட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் பண்ணிங்கனாலே போகிறோம். அது வந்து நல்லா சூடு ஏறிடும். ஏன்னா இது ஏற்கனவே நம்ம கழுவி காய வச்சது தான், அதனால் சீக்கிரமாக வந்து வறுபட்டுடும் பாருங்க. பண்ணிங்கன்னா நல்லா வந்து மொறு மொறன்னு இருக்கும் பாருங்க, சத்தம் கேட்குது பாருங்க. ஸோ இதை எடுத்து நம்ம ஒரு தட்டில் கொட்டிட்டு இப்போ வந்து அதுலேயே அதே கடாயிலே மிளகு சீரகம் போட்டு நம்ம வந்து அதையும் லேசாக சூடு பண்ணிக்கலாம். கருவேப்பிலை இருக்கு இல்லையா, கருவேப்பிலையும் லைட்டாக ஒரு வறு, ஏன்னா லேசாக ஒரு ஈரம் இருந்தால் கூட பொடி வந்து நம்ம வந்து ப்ரிசர்வ் பண்ணுறோம் இல்லையா, நம்ம கெட்டு போயிடும். இப்போ அந்த பூண்டை போட்டு அது மாதிரி சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் வந்து லேசாக வறுத்து விட்டுடுவோம். அப்போ தான் வந்து இந்த முருங்கைக்கீரை கூட போடும்போது அது வந்து அந்த பூண்டு நல்லா மசிஞ்சிடும். லேசாக அப்படி போட்டு நல்லா வந்து வத வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம இதெல்லாம் அரைச்சிக்கலாம். முதல்ல வந்து நம்ம முருங்கைக்கீரையை போடலாம். இது வந்து ஃபுல்லாக போட முடியாது, கொஞ்சம் நிறைய இருக்கிறதுனால ரெண்டு தடவையாக போட்டு கூட நம்ம இதை வந்து அரைச்சிக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ ஒரு தடவை அரைக்கிறேன். இப்போ ரெண்டாவது திருப்பி அதுலேயே இன்னும் கொஞ்சம் போடலாம். ஏன்னா ஒரே தடவையில் போட்டால் கொள்ளாது, அதுக்காக ரெண்டு தடவையாக போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ வந்து இந்த முருங்கைக்கீரை பொடி ஆயிடுத்து. இதுக்கப்புறம் நம்ம இந்த மிளகு, சீரகம், கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அதை வந்து முதல்ல அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் பாக்கி சாமான் பெருங்காய பொடி, அப்புறம் கொஞ்சம் இந்த பூண்டு, உப்பு எல்லாத்தையும் போட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை ஒரு சுற்று அரைச்சோம் அப்படின்னா நல்லா மசிஞ்சிடும். ரிவர்ஸ் பட்டன் யூஸ் பண்ணுங்கள். அதாவது பல்ஸ் மோடுன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த பல்ஸ் மோடு போட்டு அரைச்சிங்க அப்படின்னாக்கா நல்லாவே மசிஞ்சிடும். ஏன்னா இந்த பூண்டு போட்டிருக்கோம் இல்லையா, அது ஈரமாக இருக்கும். ஆனால் நீங்கள் பல்ஸ் மோடில் போட்டிங்கன்னா நல்லாவே மசிஞ்சிடும். இப்போ கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் இருக்குது பார்த்தீங்களா, நான் ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். அந்த ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரையும் போட்டு ஒரு சுற்று மிக்சியில் அரைச்சின்னு வந்துட்டேன். ஏன்னா அப்போ தான் வந்து சேர்ந்தாப்புல வரும் அது எல்லாமே. அதுக்காக தான் வந்து ஒரு சுற்று அரைச்சிருக்கேன். கலர் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு, பரவாயில்ல. கலர் குறைஞ்சாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து கொஞ்சம் வந்து தண்ணியாக இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் அது போட்டது. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இதை வந்து ஒரு தட்டில் கொட்டி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நம்ம இதை வந்து என்ன பண்ணலான்னா நல்லா வந்து ட்ரையாக இருக்கு பாருங்க, நல்லா மசிஞ்சுடுத்து. அதனால் நல்லா ட்ரையாகவே இருக்குது பாருங்க, கொஞ்சம் கூட ஈரம் கிடையாது. அந்த முருங்கைக்கீரை ட்ரையாக இருந்துச்சு இல்லையா, அது வந்து நல்லா கரெக்டாக இதுவாகிடுது. இப்போ நம்ம பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா இது வந்து ரெண்டு மாதம் ஆனாலும் ஒன்றுமே கெட்டு போகாது. நான் இது கொஞ்சம் கம்மியாக பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு நிறைய இருந்தாலும் நிறையாவும் பண்ணி வச்சுக்கலாம். பாட்டிலில் காற்று போகாமல் போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா தண்ணி. இப்போ இதை வந்து இந்த soup வந்து நம்ம வந்து மைக்ரோவேவ்லேயே நான் பண்ணி காமிக்க போகிறேன். இதில் வந்து ஒரு கப்பு தண்ணி விட்டுருக்கேன், ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இதை வந்து மைக்ரோவேவில் வந்து சும்மா ஒரு நிமிஷம் வச்சோம்னா நல்லா வந்து சூடேறிடும். அதுக்கப்புறம் நம்ம அந்த பொடியை போட்டு பண்ணோம்னா ரொம்ப ஈஸியாக இருந்து வருங்க. இப்போ வந்து இந்த பொடியை வந்து அதில் போடுவோம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். இப்போ இதை போட்டதை வந்து திரும்ப நான் மைக்ரோவேவ்லேயே வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சோம் அப்படின்னாலே இது வந்து soup நமக்கு ரெடி ஆகிடும். ரெண்டே ரெண்டு நிமிஷம்தான். அதை எடுத்து நம்ம மைக்ரோவேவ் மோடில் வச்சுக்கலாம். இது வந்து மைக்ரோவேவ் சேஃப் பவுல் தான் நான் எடுத்திருக்கேன். அதனால் நான் அதிலே தான் பண்ணியிருக்கேன். அது வந்து மைக்ரோவேவ் சேஃப் பவுலாக நான் அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கொத்தமல்லி இருக்கு இல்லையா, அந்த கொத்தமல்லியை வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து பொடியாக நறுக்கி நம்ம போட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு லெமன் புழியலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் கசப்பு இருக்கும். முருங்கைக்கீரைக்குன்னு ஒரு சின்ன ஒரு கசப்பு தன்மை இருக்கும். அந்த கசப்பு எடுக்கணும்னா கொஞ்சம் வந்து நம்ம லெமன் ஜூஸ் போடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா இது ஒரு டிப்பாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். இது நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு வாங்கி. இந்த மாதிரி நான் வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன் வீடியோ, இந்த காய்கறி இதெல்லாம் எப்படி ப்ரிசர்வ் பண்ணுறதுன்னு. அது மேலே ஒரு துணியும் போட்டு அந்த டப்பாவில் வச்சுட்டிங்கன்னா அந்த கொத்தமல்லி நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது நாலஞ்சு நாள் ஆகி கூட நல்லாயிருக்கும் பாருங்கள். அது இதை வந்து கத்திரிக்காய் வச்சு கட் பண்ணி பண்ணோன்னா பொடியாக ஆகிடும்.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வந்து பம்கின் சீட்ஸ் நான் போட போகிறேன். ஏன்னா இந்த மாதிரி soup பண்ணும்போது கொஞ்சம் சீட்ஸ் போட்டு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த பம்கின் சீட்ஸ் எல்லாம் ரொம்பவே நல்லது. நீங்கள் லேசாக அதை ஒன்று ரெண்டாக பொடி பண்ணியும் பண்ணலாம். நான் வந்து இதை அப்படியே போடுறேன் பம்கின் சீட்ஸு. இது மஸ்ட்டு கிடையாது, உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் போடலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் விட்டுடலாம். நான் வந்து ஜஸ்ட் ஒரு பம்கின் சீட்ஸ் போட்டிருக்கேன். இப்போ இது எப்படி அவ்வளோதான், ஒரு பிளேட்டில் வச்சு நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். இப்போ வந்து கொஞ்சமாக வெண்ணெய் போடுறேன். நான் திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து ஒரு ஆப்ஷன் தான். வெண்ணெய் வந்து போட்டிங்கன்னா ஆப்ஷன் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சும்மா இந்த ஒரு பவுல் சூப்புக்கு ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன் வெண்ணெய், அவ்வளோதான். வெண்ணெய் போட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட அருமையான முருங்கைக்கீரை சூப் ரெடிமிக்ஸ் பவுடர், அந்த ரெடிமிக்ஸ் ப்ரீமிக்ஸ் பவுடர் போட்டு நம்ம வந்து இதை பண்ணியிருக்கோம். எவ்வளோ குயிக்காக பண்ணியாச்சு பாருங்க. வெண்ணெயெல்லாம் போட்டதுனால கலர் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. கொஞ்சம் கூட வந்து கொஞ்சம் சிப்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அது soup கூட கொஞ்சம் சிப்ஸு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சோண்டு சிப்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு பெரியவங்களுக்கு வேண்டான்னா விட்டுடலாம். ஸோ கொஞ்சம் சின்ன பசங்க சாப்பிட்றதா இருந்தால் அவங்க ஒரு சிப்ஸும் கொஞ்சம் சூப்பும் சேர்த்து சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்களும் பண்ணி பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது ஏற்கனவே நான் தால் soup ப்ரீமிக்ஸும் போட்டிருக்கேன், அந்த வீடியோவும் நீங்கள் ரெஃபர் பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து ஒரு க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம். அவ்வளோதான், வெண்ணெய் எல்லாம் கரைஞ்செடுத்து அவ்வளோதான், செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ இந்த winter special soup premix powder போட்டு நம்ம முருங்கைக்கீரை சூப் வந்து பண்ணியிருக்கோம். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.